ஹலோ எவ்ரிஒன், வணக்கம். என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க இதே மாதிரி, ஓகேங்க. ஸோ அதே மாதிரி யாரெல்லாம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ that daily உங்களுக்கு வீடியோஸ் வந்து ரெகுலராக கிடைக்கும். அண்ட் இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா ஹிடன் ட்ரூத் ரிவீல்டுன்னு சொல்லலாம். ஏதோ ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வரப்போகுது இந்த டைம். ஸோ எந்த ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வரப்போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். 3 பைல் வச்சிருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. So இந்த 3 பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன ஒரு ஹிடன் ட்ரூத் ரிவீல் ஆக போகுது? ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். Pile number 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ என்ன ஒரு ட்ரூத் ரிவீல் ஆக போகுது? Pile number 1. சரி, பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த பீரியட் ஆஃப் டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா பீப்புள் உங்களை பற்றி, எஸ்பெஷலி உங்களோட ஃபேமிலி உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறது ஒரு உங்களால் ஒரு 100% அனலைஸ் பண்ண முடியும். இது வரைக்கும் ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. ஒரு சில டைம் கரெக்டாக யோசிப்பீங்க, ஒரு சில டைம் கண்டிப்பாக கரெக்டாக யோசிச்சிருக்க மாட்டீங்க. பட் என்னன்னா இந்த டைம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்கள் மேலே என்ன மாதிரியான ஒரு உணர்வுகள் வச்சிருக்காங்க, ட்ரூ ஃபீலிங்ஸ், ட்ரூ இன்டென்ஷன், உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக தெரிய வரும். ஏதோ ஒரு பிரச்சனைகளோ இல்லை ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு சின்ன ஃபைட்டோ கூட நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மூலியமாக நீங்கள் நிறைய உண்மைகளை வந்துட்டு தெரிஞ்சுக்கவும் போறீங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட ட்ரூ ஃபீலிங்ஸ் என்னன்னு அஃப்கோர்ஸ் இது உங்களுக்கு ஒரு கட்டத்தில் வந்து ஹர்ட் ஆக தான் செய்யும். பட் ஆனால் அதுவே பயங்கர மோட்டிவேஷன் ஆகும். இது நாள் வரைக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்ககிட்ட அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னு மறைச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா அது ரிவீல் ஆக காத்திருக்கு. ஓகே, பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், ஹர்ட் ஆனாலும் அது உங்களை கஷ்டப்படுத்தினாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் லைஃப்ல வந்து வளரணும், இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஃபேக்ட் ஒரு சில பேர் ரொம்ப செல்ஃபிஷாக யோசிக்கவும் ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? உங்களோட யோசனைகள் உங்களோட பிளான்ல வந்துட்டு நிறைய மாற்றங்கள் வர காத்திருக்கு. அதெல்லாம் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நடக்க இன்னும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே டெஃபினெட்லி வந்துட்டு யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு வார்னிங் சைன் ஆல்சோ கொடுக்குறாங்க. பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு புது வாய்ப்பு, ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புது ஐடியாஸ், ஒரு ஹிண்ட், இது எல்லாமே வந்து டெஃபினெட்லி ஒரு சில பேருக்கு ஆல்ரெடி கிடைச்சிருக்கும். இது உங்களோட ஃபேமிலி விஷயமாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனல் வேலை விஷயமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இனி வர நாட்கள்ல கிடைக்கும். ஸோ இந்த டைம் பீரியட்ல நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ செல்ஃபிஷா அந்த நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்றீங்களோ அந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே இந்த ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்குள்ளே ஒரு பூஸ்டப் ஆகும்னு சொல்லலாம். அண்ட் ஒரு புது லவ், யாரோ ஒருத்தவங்க ஆல்தோ உங்களுக்கு உங்க ஃபேமிலியில இருந்து ஒரு கைண்ட் ஆஃப் கஷ்டங்கள், ஒரு ஹர்ட் நடக்க வாய்ப்புகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம்னு பார்க்கறப்போ வந்துட்டு ஒரு புது ப்ரப்போசல், ஒரு புது லவ், நியூ க்ரஷ் எதிர்பார்க்கலாம். மேபி இது வந்து வெரி ஷார்ட் டேர்ம்ல ஒரு சில பேருக்கு, இது எல்லாருக்கும் கிடையாது, பட் ஒரு சில பேருக்கு இது ரொம்ப கைண்ட் ஆஃப் ஷார்ட் டேர்ம்னு சொல்லலாம். பேசின ஒரு ஃபியூ டேஸ்குள்ளரே வந்துட்டு எய்தர் உங்களுக்கு ஒரு பர்சன் மேல இல்லை ஒரு பர்சனுக்கு உங்க மேல வந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு. In fact right now also அவங்க அந்த ஃபீலிங்ஸை ஹோல்டு பண்ணிட்டு இருக்கலாம். ஓகேவா? ஸோ பட் ஆனால் இன்னும் எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்கலாம். பட் வரக்கூடிய நாட்கள்ல அவங்களோட உண்மையான ஃபீலிங்கும் வெளியே தெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து ஒரு எமோஷ்னல் சப்போர்ட் அண்ட் லவ்வும் வந்துட்டு டெஃபினெட்லி எதிர்பார்க்கலாம்.
ஓகே, சி உங்களுக்கு வந்து என்னன்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு அந்த ஹர்ட், அதாவது இப்போ இந்த பீப்புளோட உண்மையான ஃபேஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் it is okay, move on. அதுதான் ஒரு பிக்கெஸ்ட் அட்வைஸாகவுமே வந்திருக்கு. ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு உங்களோட ட்ரீம்ஸ் விஷயத்துல கவனமாக இருங்க. இப்போ கொஞ்ச நாளா ஒரு சில பேருக்கு வந்துட்டு உங்களோட கனவு என்னமோ டிஃப்ரெண்டா கனவுகளா வருது, கனெக்டே ஆகாத வருது, சம்பந்தமே இல்லாம கனவுகள் வருதுன்னு சொல்றீங்கன்னா அது எல்லாமே வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்க தான் வருது. ஸோ சம்வேர் அந்த ட்ரீம் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க, அதுல ஒரு ஆன்சர் டெஃபினெட்லி வந்துட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ வந்து பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா, பீப்புள் லவ் கேரிங் சம்பந்தமான ஒரு உண்மைகள் தெரிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Okay, so that's all. Comment செக்ஷன்ல வந்துட்டு I face the truth with confidence, I attract more love, அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு இதை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி அதனோட எனர்ஜி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ என்ன ஒரு ஹிடன் ட்ரூத் ரிவீல் ஆக போகுது? யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ரிக்ரெட் பண்றாங்க, உங்க விஷயத்துல ரொம்ப குழப்பத்துல இருக்காங்க. மேபி நீங்க அவங்கள விட்டு மூவ் ஆன் ஆகி வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு பாண்டிங் கூட இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த ரீசன்ட் டைம்ல அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல உங்க விஷயத்துல குழப்பத்துல இருக்காங்க. மோஸ்ட்லி உங்களை மிஸ் பண்றாங்கன்னு கூட சொல்லலாம்.
But at the same time உங்களை ப்ரொடெக்ட் பண்றாங்கன்னு சொல்லலாம். யார்கிட்ட இருந்து? சி, பைல் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் அந்த தனிப்பட்ட நபருக்குமான பாண்டிங்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். நீங்க மூவ் ஆன் ஆகியிருக்கலாம். பட் ஆனால் it was love, அஃபெக்ஷனாக இருந்த பாண்டிங் தான். நீங்க மூவ் ஆன் ஆகியிருக்கலாம். உங்களுக்கு அவங்க மேல நினப்புகள் இல்லாம இருந்திருக்கலாம். பட் அந்த நபருக்கு இருக்கு இன்னுமே. In fact first move on ஆனதே அந்த நபரா இருக்கலாம். அண்ட் கைண்ட் ஆஃப் இந்த ரீசன்ட் டைம்ஸ்லுமே வந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கு. பட் ஆனால் பேச வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. நிறைய குழப்பங்கள் இருக்கு. சான்சஸ் தேடுறாங்க. Because பேசுறதுக்கு பயம். யார்கிட்ட இருந்தும் உங்களை ப்ரொடெக்ட் பண்றாங்க, பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு. பட் ஆனால் ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல மேபி அவங்க வந்து பேசுறதுக்கும் அந்த ரிஸ்க் எடுத்துட்டு வந்து பேசுறதுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் சான்சஸ் இருக்குதான், வாய்ப்புகள் இருக்கு. பட் அது எப்போங்கிறதே வந்துட்டு ஒரு கொஸ்டின் மார்க் தான் இங்க. Because அவங்க வந்துட்டு அந்த ஒரு வெரி குயிக் மூமெண்ட்ல அந்த முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ரைட் now அந்த பர்சன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எடுத்து அவங்க லைஃப்ல ஏதோ ஒரு டெசிஷன் எடுத்தது தப்பா போயிடுச்சு போல, மேஜர் டெசிஷன். ஸோ அது வந்து டெஃபினெட்லி நீங்க அந்த பர்சனுக்கு வார்ன் பண்ணியிருக்கலாம் அது சம்மந்தமா. பட் ஆனால் வந்து அவங்க அதை புரிஞ்சிக்காம அந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க. இப்போ ரிக்ரெட் பண்றாங்க, உங்க பேச்சை கேட்டு இருக்கணும். But it's too late. Pile number 2 பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு விலகணும்னு ரொம்ப முயற்சி பண்றீங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல விலகணும், மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நிறைய உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அண்டு நீங்க ஒரு விஷயத்திலேயோ இல்லை ஒரு பர்சனை விட்டு மூவ் ஆன் ஆகணும்னு நினைக்கிறப்போ அந்த ஒரு விஷயமோ இல்லை அந்த ஒரு பர்சனோ உங்களை மூவ் ஆன் ஆக விடாம தடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. So it is like very கன்ஃபியூசிங்கான ஒரு டைம் பீரியட் பைல் நம்பர் 2க்கு. ஆல்தோ நீங்க நினைக்கிற ஆசைப்படுற அந்த உண்மைகள் உங்களுக்கு தெரிய வந்தாலும் முடிவெடுக்கிறதுல உங்களுக்கு பெரிய கன்ஃபியூஷன்ஸ் வந்துடும். ஓகேவா? பைல் நம்பர் 2வை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு நியூ ரிலேஷன்ஷிப், ஒரு நியூ பர்சனை மீட் பண்ணா நல்லா இருக்கும். Because உங்களுக்கு உங்க லைஃப்ல இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற ஓல்டு பர்சன் மேல ட்ரஸ்ட் போயிருக்கலாம். ஸோ ஒரு நியூ பர்சனை மீட் பண்ணணும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிற ஒரு ஆசைகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. பட் பட் ஆனால் அந்த ஒரு பழைய பர்சன்ஸ் உங்களை மூவ் ஆன் ஆக விட மாட்டாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, பைல் நம்பர் 2 நான் தான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கீங்கன்னு சொல்லுவோம்ல, அந்த மொமெண்ட் ஆக்சுவலி வந்து சைலண்ட்லி இருக்குது. இன்னும் வரக்கூடிய நாட்கள்லையுமே வந்துட்டு ஒரு சில உண்மைகள் உங்களுக்கு உங்களோட லைஃப்ல முடிவெடுக்கிறதுலே கஷ்டத்தை கொடுக்கும். மூவ் ஆன் ஆகணும்னு நினைச்சேன், இப்ப இப்படி சொன்னா நான் எப்படி மூவ் ஆன் ஆவேன், நான் வந்து என் லைஃப்ல இவங்க வேணும்னு நான் கேட்டப்போ எனக்கு கிடைக்கல, இப்ப வேண்டான்னு போறப்ப வராங்க, இப்ப நான் என்ன பண்றது, இந்த கேள்வி வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சவாலாகவே இருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல. Okay, so that's all for pile number 2. Thank you. Pile number 3. So pile number 3 என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் வருது, என்ன ஒரு hidden truth? Okay, so pile number 3 பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் வர காத்திருக்கு. மோஸ்ட்லி இந்த வருஷத்துக்குள்ளரே சொல்லலாம், நிறைய சேஞ்சஸ் எதிர்பார்ப்பீங்க. இந்த மாசமே வச்சுக்கோங்களேன், இந்த மந்த்துக்குள்ளரே நிறைய நிறைய மாற்றங்கள் வந்துட்டு எதிர்பார்ப்பீங்க. இது வந்து என்னன்னா, நீங்க ப்ரிப்பேர்டாவே இருக்க மாட்டீங்க, எல்லாமே திடீர் திடீர்னு நடக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? எஸ்பெஷலி வந்துட்டு உங்களோட ஃபேமிலி, உங்களோட நீங்க வேலை செய்யற விஷயம் ரெண்டுத்துலயும் ஒரு நல்ல செய்தி வர காத்திருக்கு. ஓகே, ஸோ வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டா ஒரு ஹெல்ப்பாகவும் இருப்பாங்க. இப்போ ஆக்சுவலி அவங்க சைலண்டா இருக்காங்க, உங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க மனசுக்குள்ளார உங்க மேல ஒரு நல்ல ஃபீலிங்ஸ், ஒப்பீனியன் இருக்கு. பட் ஆனா அதை இப்போதைக்கு சொல்ல மாட்டாங்க. ரைட் டைம் வர்றப்போ உங்ககிட்ட வந்துட்டு அதை எக்ஸ்பிரஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. மோஸ்ட்லி இந்த மாசத்துக்குள்ளாரே எதிர்பார்க்கலாம். ஓகே, உங்கள் லைஃப் ஆக்சுவலி உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க லைஃப்பில். இது வந்து ஒரு அட்வைஸாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு வார்னிங் சைனாவுமே வந்துட்டு இருக்கலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய பேருடைய ட்ரூ ஃபீலிங்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. அவங்க மனசுல உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறத நிறைய அவங்க ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனில் நிறைய டைமில் இப்போ ரீசெண்டாக அவங்க வெளிப்படையாக காமிச்சிருக்காங்க. அவங்க வந்து வெளிப்படையாக உங்ககிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. பட் ஆனால் வந்துட்டு அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாத்தையும் கவனிச்சு பார்த்தீங்க, அவங்களோட மூமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக எக்ஸாக்டாக இப்போ ரீசெண்ட் டைமில் நிறைய பேர் ஆல்மோஸ்ட் நிறைய பேரோட ட்ரூ ஃபீலிங்ஸை நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஏன் வந்து இன்னும் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்க? உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நிறைய பிளாக்கேஜஸ், ஆல்மோஸ்ட் சின்ன சின்ன பிளாக்கேஜஸாக தடைகளாக இருந்தாலும் அது விலகி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஏதோ ஸ்டெப் எடுக்காமல் இருக்கீங்க. நீங்கள் ஏதோ ஒரு உண்மையை நீங்கள் மறைச்சிட்டு இருக்கீங்க யார்கிட்டயோ. ஒரு மிகப்பெரிய உண்மையை கூட நீங்கள் யார்கிட்டயோ மறைச்சிட்டு இருக்கீங்க. மேபி உங்கள் குடும்பத்தாளுங்க கிட்ட மறைக்கலாம். ஆனால் அது நீங்கள் அதை பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் டெஃபினெட்லி இருக்கும். உங்களை காப்பாத்திக்கிறதுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையை காப்பாத்திக்கிறதுக்காகவோ தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஆனால் அந்த ஹிடன் ட்ரூத்துங்கிறதே, அந்த உண்மைங்கிறதே மற்றவங்க உங்ககிட்ட மறைக்கிறாங்கிறத தாண்டி நீங்க மறைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நிறைய சேஞ்சஸ் இருக்கு, நிறைய மாறிட்டீங்க பைல் நம்பர் 3. ஆனால் இந்த மாற்றங்கள் வந்துட்டு ஒரு அப்படிதான் இருக்கு, சேஞ்சஸ் ஆயிட்டீங்க அவ்வளோதான். அதை வச்சு நீங்க இன்னும் வளர்ச்சிக்கு இன்னுமே எந்த ஸ்டெப் எடுக்கல. ஸோ க்ரோத் எங்க? See, avoid settling for less. Pile number 3, நீங்கள் வந்து ஒரு வெரி குட் சோல், ரொம்ப அன்பு உங்களுக்கு வந்து லைஃப்ல எவ்வளோ இருந்தாலும் சரி, அன்பு பாசம் இது ரெண்டுக்குமே சரண்டர் தான், ரைட்? உங்களை வெறுத்தவங்க திருப்பி வந்து உங்ககிட்ட ஹாய்னு பேசினா பேசிடுவீங்க, பாசமா பேசினா பேசிடுவீங்க. பட் ஆனா உங்களுக்கு வார்னிங் என்ன கொடுக்குறாங்க universe? You deserve very good and more people. நீங்க மாறிட்டீங்க, கரெக்டு தான். ஆனா அந்த மாற்றத்தை வச்சு இன்னும் நிறைய குட் சோல்ஸ், நிறைய பீப்புளை நீங்க மீட் பண்ணலாம். பட் ஏன் வந்து ஸ்டக் ஆகி நிக்கிறீங்க?
Pile number 3, லைஃப்ல ஏமாற்றங்கள் அதிகமாக பார்த்ததுனால பயம் இருக்கு. நீங்க மாறிட்டீங்கிறத எதுல சொல்லலாம்னா, எல்லார்கிட்டையும் எல்லா உண்மைகளையும் எல்லாத்தையும் வெளிப்படையா பேசக்கூடிய பைல் நம்பர் 3 எல்லாமே இப்ப ரகசியத்துல கொண்டு போறீங்க. யாருக்கிட்டையும் எதையுமே நீங்க எக்ஸ்பிரஸ் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டே வரீங்க. முழுசான்னு சொல்ல முடியாது, பட் ஸ்டாப் பண்ணிட்டே வரீங்க. Because அந்த ஏற்பட்ட அந்த ஒரு ஏமாற்றம், நம்பி சொன்னேன் ஆனா வந்து வெளியே ரிவீல் பண்ணிட்டாங்க, ஏமாந்துட்டேன். அந்த லவ் உங்களுக்கு வந்துட்டு, ஆல்தோ உங்களுக்கு லவ் ரொம்ப பிடிச்சாலும் லவ் தான் உங்களுக்கு ஒரு ரெட் ஃபிளாகாவே இருந்திருக்கு, இது வரைக்கும் வார்னிங்காவே இருந்திருக்கு. அதனால அது கொடுத்த அந்த காயம்தான் நீங்க மாறினாலும் இன்னும் வந்து கொஞ்சம் அந்த பவுண்டரி விட்டு வெளியே போகாம இருக்கீங்க. ஸோ இது என்ன அப்படின்னா வந்து நீங்க இன்னும் வெளியே வரணும், ஓகேவா? நீங்க யாருங்கிறத ஃபர்ஸ்ட் வெளியே ரிவீல் பண்ணுங்க. உங்களோட அந்த சீக்ரெட்டாக இருக்கட்டும், உங்களோட ட்ரூ ஃபேஸாக இருக்கட்டும், அது வெளியே ரிவீல் பண்ணக்கான டைம் வந்தாச்சு. Okay, so just get back all your power. உங்களோட பவர், எனர்ஜி இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு just fight for your life. உங்களுக்காக சண்டை போட ஆரம்பிங்க. Okay, so that's all for pile number 3. So மூணு பைலையும் டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே வந்துட்டு ஒரு அட்வைசபிள் அண்ட் குவைட் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதெல்லாம் காமன், ஓகேங்களா? ஸோ தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது. நன்றி.